ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது பொது தமிழில் தமிழில் கடித இலக்கியம், நாட்குறிப்பு, ஜவஹர்லால் நேரு, காந்தி, மூவா, அண்ணா தொடர்பான செய்திகள் அப்படிங்கிற ஹெட்டிங்க்கு கீழே நமக்கு நாட்குறிப்பு பற்றி டிஎன்பிஎஸ்சி ப்ரீவியஸ் இயராக என்னென்ன கொஸ்டின்ஸ் கேட்டாங்களோ அது பார்க்கலாம். நாட்குறிப்பு அப்படின்னாலே நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஓல்டு சிலபஸ்லேயும் சரி நியூ சிலபஸ்லேயுமே அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஆனந்தரங்கர் நாட்குறிப்பு. டைரியம் என்னும் லத்தீன் சொல்லின் பொருள் என்ன அப்படின்னா நாட்குறிப்பு. டைரியம் என்னும் லத்தீன் சொல்லின் பொருள் வந்து நாட்குறிப்பு. ஆனந்தரங்கர் எழுதிய நாட்குறிப்புகள் எத்தனை தொகுதிகள் அப்படின்னா 12. ஆனந்தரங்கர் எழுதிய நாட்குறிப்புகள் எத்தனை தொகுதிகள்? 12. பொறுத்துக செய்திகள் மற்றும் ஆசிரியர். நாட்குறிப்பு வந்து ஒரு இலக்கியமாகவும் ஆவணமாகவும் மதிக்கப்பெறுகிறது. ஆனந்தரங்கர் பல சிக்கலான தமிழ்நாட்டு பிரச்சனைகளை எழுதியுள்ளார் அறிஞர் அண்ணா. உண்மையில் சுயசரிதை எழுதுவதல்ல என் நோக்கம், சத்திய சோதனைகள் பலவற்றின் கதையினை கூற விரும்புகிறேன். காந்தி. நீ யாருடனும் தமிழிலேயே பேசு, உலகத்தார் எல்லாம் அவரவர் தாய்மொழியில்தான் பேசுகின்றனர். மூவா. ஆன்சர் வந்து ஏ. இந்தியாவின் பெப்பிசு என்று அழைக்கப்படுபவர் ஆனந்தரங்கர். இந்தியாவின் பெப்பிசு என்று அழைக்கப்படுபவர் ஆனந்தரங்கர். ஆனந்தரங்கர் நாட்குறிப்பை தரவாக கொண்டு எழுதப்பட்ட முதல் நாவல் எது அப்படின்னா வானம் வசப்படும். ஆனந்தரங்கர் நாட்குறிப்பை தரவாக கொண்டு எழுதப்பட்ட முதல் நாவல் வானம் வசப்படும். தமிழ் பேரகராதி லெக்சிகன் உருவாக்கியவர் யார் அப்படின்னா எஸ் வையாபுரி பிள்ளை. தமிழ் பேரகராதி லெக்சிகன் உருவாக்கியவர் எஸ் வையாபுரி பிள்ளை. டூய்ப்ளே ஆளுநர் மாளிகைக்குள் பல்லக்கினுள் செல்லும் உரிமை யாருக்கு வழங்கப்பட்டது? ஆனந்தரங்கர். டியூப்ளே ஆட்சியில் ஆளுநர் மாளிகைக்குள் பல்லக்கில் செல்லும் உரிமை யாருக்கு வழங்கப்பட்டது? ஆனந்தரங்கர். ஆனந்தரங்கன் பிள்ளை தமிழ் என்ற நூலை எழுதியவர் யார்? அரிமதி தென்னகன். ஆனந்தரங்கன் பிள்ளை தமிழ் என்ற நூலை எழுதியவர் அரிமதி தென்னகன். பொறுத்துக. இந்த நாட்டில் சொன்னபடி செய்ய ஆள் இல்லை, ஆனால் கண்டபடி சொல்ல ஆள் ஏராளம் அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா இது வந்து மூவா தம்பிக்கு எழுதிய கடிதம். மூவா தம்பிக்கு எழுதிய கடிதம். இந்த நாட்டில் சொன்னபடி செய்ய ஆள் இல்லை, ஆனால் கண்டபடி சொல்ல ஆள் ஏராளம். மூவா தம்பிக்கு எழுதிய கடிதம். துறைமுக நகரங்களில் வாழும் மக்களின் வருவாய்க்கு அடிப்படையாய் அமைவது அங்கு வரும் கப்பல் போக்குவரத்து அப்படின்ட்டு ஆனந்தரங்கர் நாட்குறிப்பில் இடம்பெற்றுள்ளது. அகிம்சா தர்மத்தை அதன் எல்லா அம்சங்களிலும் நான் உணர்ந்த பின்னரே சந்தேகத்தின் புரை என்னை விட்டு ஒளிந்தது. இது காந்தியடிகள். போர் என்றால் கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு கெடாத அறப்போர். அண்ணா சொன்னது. ஆன்சர் வந்து சி. இப்போ வந்து ஆனந்தரங்கர் பற்றி நம்ம சில இன்ஃபர்மேஷன்ஸ் மட்டும் பார்க்கலாம். அவருடைய தந்தை யார் அப்படின்னா திருவேங்கடம். ஆனந்தரங்கருடைய தந்தை யார்? திருவேங்கடம். அவர் வந்து திவானாக பணிபுரிஞ்சிட்டு இருந்திருப்பார். ஊர் வந்து இவருடைய ஊர் என்ன ஊர் அப்படின்னா சென்னையில் இருக்கக்கூடிய பெரம்பூர். இவருடைய பணி என்ன அப்படின்னா துபாசி திவான், இதுதான் இவருடைய பணி. இவருடைய ஆசிரியர் யாருன்னா எம்பார். இவருடைய ஆசிரியர் பேர் வந்து எம்பார். துபாசி அப்படின்னா என்ன பொருள் அப்படின்னா இருமொழி புலமை உடையவர் அப்படிங்கிறது தான் பொருள். துபாசி அப்படின்னா என்ன பொருள் அப்படின்னா இருமொழி புலமையுடையவர்.
இவர் வந்து எத்தனை வருஷம் வரைக்கும் நாட்குறிப்பு எழுதியிருப்பார் அப்படின்னா 1736இல் ஸ்டார்ட் பண்ணி 1761, கிட்டத்தட்ட 25 ஆண்டுகள் வந்து நாட்குறிப்பு வந்து எழுதியிருப்பார். இவருடைய நாட்குறிப்புகளுக்கு இவர் வந்து எப்படி பெயர் வச்சார் அப்படின்னா தினப்படி செய்தி குறிப்பு, சொஸ்தலிகிதம் அப்படின்ட்டு பெயர் வச்சிருப்பார். இவருடைய நாட்குறிப்பு வந்து எப்படி இருக்குது? ஒரு வரலாற்று கருவூலமாக திகழ்கிறது. இவருடைய நாட்குறிப்புகளில் பெரும்பகுதி எப்படி இருக்கும்னா வணிக செய்திகள் தான் தெரிவிக்கப்பட்டிருக்குது நாட்குறிப்புகளில். அதே மாதிரி ஆனந்தரங்கரின் கப்பல் பெயர் என்ன அப்படின்னா ஆனந்த பைரவி. அதே மாதிரி மைத்துனர் நைனியப்பரின் வேண்டுகோளுக்கிணங்க அவருடைய தந்தை திருவேங்கடம் எங்கு வந்து குடியேறுறார் அப்படின்னா புதுச்சேரியில் போய் குடியேறுறாரு. அதே மாதிரி உலக நாட்குறிப்பு வேந்தர் யார் அப்படின்னா பெப்பிசு. உலக நாட்குறிப்பு வேந்தர் வந்து பெப்பிசு. ஆனந்தரங்கர் ஆளுநர் மாளிகைக்குள்ள பல்லக்கில் செல்லும் உரிமை வந்து பெற்றிருந்தார். ஆனந்தரங்கருடைய நாட்குறிப்புகள் அவரது காலத்தில் யாருமே அறிந்திராத அரியதொரு இலக்கிய பணி அப்படின்ட்டு கே கே பிள்ளை என்பவர் வந்து சொல்லியிருக்காரு. ஆனந்தரங்கருடைய நாட்குறிப்புகள் அவரது காலத்தில் யாருமே அறிந்திராத ஒரு அரியதொரு இலக்கிய பணி அப்படின்ட்டு கே கே பிள்ளை சொல்லியிருக்காரு. தான் நேரில் கண்டும் கேட்டும் அறிந்துள்ள செய்திகளை சித்திரகுப்தனை போல் ஒன்றும் விடாமல் குறித்து வைத்துள்ளார் அப்படின்னு வேவேசு சொல்லியிருக்காரு. தான் நேரில் கண்டும் கேட்டும் அறிந்து வைத்துள்ள செய்திகளை சித்திரகுப்தனை போல ஒன்றும் விடாமல் குறித்து வைத்துள்ளார் அப்படின்ட்டு வேவேசு வந்து சொல்லியிருக்காரு.